ராகி அடையை வாங்கிக்கிறீங்களா? உங்களுக்காக மேம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஸ்பெஷலாக ஸ்பெசிஃபிக்காக அமிர்தாவுக்கு. ஓகேவா? இந்தாங்க அமிர்தா, எடுத்துங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க. நீங்கள் நிறைய எடுத்துங்க. நீங்கள் அன்றைக்கி சாப்பிடல. ஓகே, சாப்பிடுங்க. ம், வெரி குட். அப்படியே உங்கள் ஸ்நாக்ஸும் காட்டிருங்க. சஷ்மி என்ன ஸ்நாக்ஸு? நிலக்கடலை. வெரி குட், வேக வச்சது சூப்பர். அமிர்தாமா வெரி குட். நீங்கள் கிரவுண்ட் நட்டு, நீங்கள் சிக்பி, நீங்கள் வித் கேக்கு சாக்லேட். ம், கௌசிமா நீங்களும் சுண்டல். Very good. இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க. Very good. நீங்கப்பா எடுத்துங்க. ம், பிஸ்கட்டா நீங்கள்? ஓகே. நீங்கப்பா மிக்சர் அடிக்கடி கொண்டு வரீங்க தன்ஷிக்காமா. ஃப்ரூட் கொண்டு வாங்க. எடுத்துக்க, அப்படியே எடுத்துக்க, எடுத்துக்க, அப்படியே சாப்பிடு. தென் சிவயாழினி என்ன கொண்டு வந்தீங்க? வா, வெரி குட். பனானா, அதுவும் 4. வெரி குட், சூப்பர். சாப்பிடுங்க. எடுத்துங்க, அடை எடுத்துங்க. வெரி குட், எடுத்துங்க, எடுத்துங்க. ஆ ஆ, நீங்கப்பா ரீசாமா அடை எடுத்துங்க. Very good. ஃப்ரூட்ஸா? Pomegranate and pineapple. Very good. கௌசல்யாமா O snacks. ம், நீங்கள்?
Ma'am thanks ma'am.
Ah, very good. நீங்கப்பா?
Fire.
Okay, சுண்டல். ஆ, எடுத்துங்க.
Ma'am thank you ma'am.
இன்னும் எடுத்துக்க, இன்னும் இந்த பக்கம் இருக்கிறதே எடுத்துக்க. பாய்ஸ் உங்களுக்கு கொடுக்க வேண்டாம் நாங்கள் அமிர்தாம்மா, அதெல்லாம் தப்பு. நீங்களும் எடுத்துங்க, இந்தாங்க. வெரி குட். நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? ஓ, குறைச்சிக்குங்க. நீங்கப்பா எடுத்துங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க. கேக்கா நீங்கள்? ஓகே. நீங்கப்பா? Very good. Fruits, pomegranate. நீங்கப்பா? ஓ, வெரி குட். ஜெயதேவ் எப்பயுமே பிஸ்கட் கொண்டு வருவீங்க, இன்னைக்கு பாசி பயறு சுண்டல். வெரி குட். நீங்கப்பா? Very good. Cocoa chocolate cake இந்தாங்க.
Pomegranate.
நீங்கள் biscuit, groundnut. Very good. Sit down, sit down. இந்தாங்க உங்களுக்கு. நீங்கள்? ஓ சரி, இந்தாங்க உனக்கு ஸ்நாக்ஸ் நிறையா. ஆ, very good.
Ma'am pomegranate ma'am.
Pomegranate super, மாறிட்டீங்க. இந்தாங்க உங்களுக்கு ராகி அடை.
Thank you ma'am.
இந்தாங்க உங்களுக்கு. ஓ, இன்னைக்கு ஐயா இனிப்பாக வந்திருக்காங்க. ஸ்வீட்டா? Okay, very good, very good. சப்போட்டா சூப்பர். ஃப்ரூட் கொண்டு வந்துட்டீங்க இன்னைக்கு சக்தி.
சாப்பிடுங்க. ஓகே, ராகி அடை நல்லா இருக்கா? எதுக்காக நான் இன்னைக்கு ராகி அடை கொண்டு வரேன்? நீங்கள் சொன்னோன்னே நான் கொண்டு வரேன்னா எதுக்காக சொல்லுங்கள் பார்ப்போம். ஹெல்த்தியான ஃபுட்டு. இன்னொன்று, இதில் இனிப்பு, காரம், உப்பு எல்லாமே இருக்குது. ஏன் இனிப்புக்கு நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், காரத்துக்கு லைட்டாக பச்சை மிளகா போட்டிருக்கேன், சில்லி க்ரீன் சில்லி போட்டிருக்கேன், சால்ட்டு. எதுக்காக நான் இதை கொண்டு வந்தேன் உங்களுக்காக சொல்லுங்கள் பார்ப்போம். ஹெல்த்தி ஃபுட்டுப்பா. இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்? அம்மா கிட்ட வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும். ராகி அடை, ராகி புட்டு, ராகி இட்லி கூட செய்கிறாங்க இப்போல்லாம். ராகி இட்லி, ராகி தோசை. சரியா வெற்றி? ராகியில் டிஃப்ரெண்ட் டைப்பில் செஞ்சு சாப்பிடணும் நீங்கள். இதில் அயன் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. ராகியில் என்ன இருக்குது? அயன் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் ஃப்ரூட்ஸ் கொண்டு வரீங்கன்னா அதில் வந்து விட்டமின்ஸ் இருக்குது. எல்லா ஃப்ரூட்ஸ்லையும் என்ன இருக்குது? விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் சுண்டல் கொண்டு வரீங்க பாரு, ப்ராஸ்டிடியூட்னு சொல்லுவாங்க. அதுல என்ன இருக்கு? சுண்டல்ல என்ன இருக்கு? புரோட்டீன். சொல்ல மாட்டீங்க, என்ன இருக்கு? புரோட்டீன் நிறையா இருக்கு. சரியா? ஓகே, நல்லா சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் என்ன செய்யணும்? ராகி அடை, ராகி தோசை, ராகி இட்லி, ராகி புட்டு எல்லாம் வச்சு சாப்பிடணும். சரியா? ராகி கொழுக்கட்டை எல்லாம் வச்சு சாப்பிடணும். Very good. வீட்டில் போய் அம்மாகிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுங்க இதே மாதிரி.